இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தில் அனைவரை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இம்மட்டும் நடத்திய தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய தேவன் சர்வ வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. அதுபோல் நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் காற்றையும் கடலை அடக்கியவர், மரித்தவர்களை எழுப்பினவர், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கியவர், இயற்கையை நிறுத்தியவர், பிசாசை ஜெயித்தவர். சரி, போகட்டும். ஆனால் நம்முடைய தேவனால் கூடாத ஒரு காரியம் உண்டு. நாம் ஆச்சரியப்படலாம், நம்முடைய தேவன் சர்வ வல்லவர் சொல்றீங்க, ஆனால் அவரால் கூடாத காரியம் ஒன்று உண்டா? ஒரு காரியம் உண்டு. எண்ணாகமம் 23:19 இப்படி சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தை நிறைவேற்றாதிருப்பாரோ? ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு பொய் சொல்ல தெரியாது, பொய் சொல்ல முடியாது. ஆனா மனுஷனு அதில் தான் ஸ்பெஷலிஸ்ட். வாயை திறந்தாலே பொய் சொல்றவங்கெல்லாம் திருந்தட்டும். நம்முடைய தேவன் பொய் சொல்ல ஒரு மனுஷன் அல்ல. அவருக்கு முடியாதது, தெரியாதது என்னன்னா பொய் சொல்ல மாட்டார். அவர் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர், உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர், வாயினாலே சொன்னதை கரத்தினால் செய்து முடிப்பவர் என்று வேதத்தில் அநேக இடங்களிலே பார்க்கிறோம். அநேக தேவ தாசர்களுக்கு கர்த்தர் பயன்படுத்திய பாத்திரங்களுக்கு சின்ன வயசுலேயே சொன்னார், உன்னை இப்படியெல்லாம் பயன்படுத்துன்னு சொல்லி. ஆனால் அதுல ஒன்று கூட கீழே விழாமல் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். 1 சாமுவேல் 3:19 பார்க்கிறோம், கர்த்தர் தம்முடைய நல்வார்த்தைகளில் ஒன்று கூட கீழே விழாமல் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன காரியங்களில் ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணாம, ஒரு வாக்குத்தத்தம் கூட கீழே விழாம எல்லாவற்றையும் நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மாத்திரமல்ல அவர் சர்வ வல்லவர். அவரால் முடியாத காரியத்தை அவர் சொல்லுவதில்லை. நம் தேவன் சொன்னதை செய்வார். அவர் உங்களை கொண்டு செய்ய நினைத்ததை செய்வேன்னு சொன்னதை செய்து முடிக்கும் அளவும் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. இப்போ எதுல நாம தவறு பண்றோம் அப்படின்னா, வேதத்துல Logos, LOGOS என்று ஒரு பகுதி உண்டு. அது எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. வேதத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இருக்கிற பகுதி மொத்தமாக அது பொதுவானது Logos. Rhema, என்று ஒரு சொல்லலாம், ஒரு காரியத்தை சொல்லலாம். அது என்னன்னா, பைபிள் நம்ம ரெகுலராக வாசித்து கொண்டே இருப்போம். ஆனால் ஒரு பிரச்சனையில் அல்லது ஒரு சூழ்நிலையில் கண்ணீர் பாதையில் இருக்கும்போது அநேக முறை வாசித்தும் இந்த குறிப்பிட்ட பகுதி வாசிக்கும் போது அந்த பகுதி லென்ஸ் வச்சு பார்த்த மாதிரி பெருசாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அது ஜூம் பண்ண மாதிரி அந்த வார்த்தையை நம்மோடு பேசும். பல முறை அந்த பகுதியை வாசித்தாலும் இந்த முறை வாசிக்கும் போது அது புதுசாக நம்மளோடு பேசுகிற மாதிரி இருக்குங்களா? அதுதான் Rhema. அது ரிட்டன் வேர்டல்ல, Prophetic word. Logos ஐ வைத்து நாம் எடுத்துக்கொண்டு நமக்கு உரிமை பாராட்டாவது. வேதத்தில் இந்த Rhema என்கிற பகுதி ஆண்டவர் இந்த வசனம் மூலம் நம்மோடு பேசினார், அல்லது சில ஊழியக்காரர் மூலம் இதை கன்ஃபார்ம் பண்ணினார், அல்லது கர்த்தர் நம்மோடு வேதத்தில் பேசியிருக்கலாம், நம்முடைய இதயத்தில் பேசியிருக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்க உரிமை பாராட்டி ஜெபிக்கும் போது கண்டிப்பாக நிறைவேறுவதை நாம் பார்க்க வேண்டும். எபிரேயர் 6:18 சொல்லுகிறது, அவர் எவ்வளவேனும் பொய்யுரையாதவர், கொஞ்சம் கூட 1% கூட பொய்யுரையாத தேவனாகவே இருக்கிறார். நீதிமொழிகள் நாம் பார்க்கிறோம், நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. இந்த செய்தியை நான் தயாரித்து கொண்டிருக்கும் போது அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வந்தது. ஒரு சகோதரி தன்னுடைய சகோதரனுக்கு படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கவில்லை என்று ஜெபிக்கும்படி சொல்லியிருந்தார்கள். இதை நான் தேவ மகிமைக்காக சொல்கிறேன், கர்த்தர் சாட்சி, இந்த சகோதரியும் சாட்சி. அப்போ நான் சொன்னேன், அது ஒரு சில ஆண்டுகள், 10 வருடத்துக்கு மேலே ஆயிருக்கலாம் அல்லது 15 ஆண்டுகள் ஆயிருக்கலாம். இந்த டிசம்பர் 31க்குள்ளே உங்கள் தம்பிக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், இதை நான் எழுதி தர்றேன், பைபிளில் வேணால் எழுதி தர்றேன், கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லிவிட்டேன். அந்த சகோதரி தன்னுடைய தம்பிக்கு அதை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நவம்பர் முடிஞ்சுது, டிசம்பர் நெருங்குது, கிறிஸ்துமஸ்லாம் வந்துச்சு. தம்பி கிண்டல் பண்ண ஆரம்பித்து விட்டார், என்ன உங்கள் ஊழியக்காரர் சொன்னாரா நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த சகோதரி ஃபோன் பண்ண சொன்னாங்க. நான் என்னைக்குமா சொன்னேன், டிசம்பர் 31 கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னேன். என்ன நடந்து தெரியுமா? சரியாக டிசம்பர் 31ஆம் தேதி அவருக்கு அப்ராட்லேருந்து வேலைக்கு ஆர்டர் வந்தது. இன்னைக்கு வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய உடன்படிக்கையில் உண்மையுள்ளவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். தம்முடைய தாசர்கள் மூலம் சொன்னது, உண்மையான தாசர் மூலம் சொன்னதை ஒன்று கூட கீழே விழாமல் நிறைவேற்றுவார். வேதத்தின் மூலம் ரேமாவாக உங்களோடு பேசின எல்லா வார்த்தையும் அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை வைத்து நீங்கள் உரிமை பாராட்டீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். அந்த வார்த்தையை நீங்க கிளைம் பண்ணணும். ஆண்டவரே, நீர் எனக்கு இப்படியா சொன்னீரே, இந்த அற்புதம் என் வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லும்போது கர்த்தர் உடன்படிக்கையில் உண்மையுள்ள கர்த்தர், பொய் சொல்லாத கர்த்தர் தாம் வாயினால சொன்னதை உங்கள் வாழ்க்கையிலே கண்டிப்பாக செய்து முடிப்பார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.